ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கார்டன் டூர் பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கோஸ் உங்களுக்கு பேக்கில் நட்டதை காமிச்சிருப்பேன். பூரா அழகாக முளைச்சிக்கிச்சு பாருங்கள். சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்கள். பொரியல் தட்டாக வர பாருங்கள். நான் நட்டதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அழகாக முளைச்சி வருது பாருங்கள். இது பாருங்கள், இப்போதான் வெளியே வருதுங்க. ஏன்னா நம்ம நட்டு பார்த்தீங்கன்னா 3 நாள் தாங்க ஆகுது. அழகாக வருது பாருங்கள் வெளியே. கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நடவே கூடாதுங்க. நான் தெரியாத போட்டேங்க. இது பாருங்கள், டெய்லியுமே வந்து பார்க்குறேங்க. புழு டெய்லியுமே எடுக்கிறேங்க. தலையை சுத்தமாக சாப்பிட்ரும் போலக்குதுங்க. இந்த ரெட் கீரைக்கு இருந்தால் பீட்ரூட் கீரைக்கு மட்டும்தாங்க அந்த புழுகு வருது. நேற்று பெரிய புழுங்க, தொன்ன புழுகுங்க, அதை எடுத்து போட்டு போனேங்க. பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாருங்கள், இதெல்லாம் சாப்பிட்டு வச்சிருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் சாப்பிட்டு வச்சிருக்குது பாருங்கள். என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. கீரையை கொஞ்சம் வளர்த்துறது இந்த மலையேறத்துலலாம் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. மலையேறத்தில் கீரை நம்ம அவாய்ட் பண்ணுறதே நல்லதுங்க. பாலக்கீரை பாருங்கள், புழுகு வரல பாருங்கள். அதுக்கு தான் நான் பாலக்கீரையே போட்டுட்டு வர்றதுங்க. சரி பார்க்கலாம், அப்படி வரலன்னா பாலக்கீரை தாங்க போட்டு விடணும். நெய் மிளகாவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு செடிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சூப்பராக பழுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா பெரிய பழங்க. இதெல்லாம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் பழம். நல்லா பெரிய பழங்க. என்ன கலரு, என்ன சைனிங் பாருங்கள். ஆனால் இது ஒரு விதமான ஒரு வித்தியாசமான ஃப்ளேவருங்க. இது நல்லா இருக்குதுங்க இந்த ஃப்ளேவரு. செடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க. காய் பாருங்கள், இப்படி கொத்து கொத்தாக வச்சுருக்குது பாருங்கள். உண்மையிலே இந்த செடி பார்த்தீங்கன்னா அழகு செடியாட்டம் தாங்க நான் ரசிக்கிறேன். அதை அப்படி தான் சொல்லணும். பாருங்கள், பீட்ரூட் பாருங்கள், நான் நட்டது பாருங்கள், நல்லா தழைஞ்சி வருது பாருங்கள். 6 இது நட்டு விட்டுங்க. இதையும் பார்த்தீங்கன்னா களைச்சி விடணுங்க. பேசாத அந்த கீரையை எடுத்துகிட்டு இந்த பீட்ரூட் தாங்க பிடிங்கி நல்லா இருக்கிறேன். முள்ளங்கியும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வருது பாருங்கள். சிம்ரன் கத்திரிக்காவும் சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். இது புதிய ரகங்க. இது காய் வைக்கும் போது தாங்க இது என்ன கத்திரின்னு எனக்கு தெரியும். பேர் பார்த்தா வித்தியாசமாக இருக்குதுங்க. இந்த செடி நல்லா வளருதுங்க, அதுவும் நல்லா வருது. பார்த்தீங்கன்னா பாருங்க, வெங்காய சரக்கெல்லாம் பாருங்கள் போட்டு விட்ருக்கேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா காஞ்சிட்டு இருக்குதுங்க. இருங்க வரேன். இந்த மாதிரி காஞ்சிருக்கும் போது நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணுக்குள்ளே கொஞ்சம் அதை அப்படியே ரொட்டேஷன் பண்ணி விட்டுருவாங்க. அவ்வளோதான்.
மக்கிக்குங்க. நல்லா மண்புழு வந்து நிறைய உற்பத்தி ஆகுங்க. அந்த வெங்காய சரகு பூண்டு சரகுலாம் போட்டிங்கன்னா நல்லா உற்பத்தி ஆகுங்க. பட்டா வரைங்க, பட்டா வரல குத்தா வரைங்க. இது சூப்பராக இருக்குது பாருங்க. ரெண்டு செடி நல்லா அழகாக வளர்ந்து வருது பாருங்க. இதுவுமே லைட்டாக கிளறி விட்றாங்க. நம்ம கிளறி விட விட பார்த்தீங்கன்னா நல்லா வளருங்க. இது காஷ்மீர் சில்லிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸுங்க. இங்கே பாருங்கள், 3 செடி வச்சோம் பாருங்க, அழகாக வளர்ந்து வருது பாருங்க. நல்லா மழை வந்ததுக்கு அப்படியே சொத சொதன்னு இருக்குதுங்க. இதெல்லாம் இப்படி லைட்டாக கிளறி விட்டோம்னா தான் சங்கு பூச்சி வராதுங்க. இல்லைன்னா சங்கு பூச்சி வந்து முடிச்சு கட்டிடுங்க. வந்து வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சுரக்காங்க. நீட்டை சுரக்கா, குண்டு சுரக்கா ரெண்டுமே இருக்குதுங்க. நீட்டை பொடலையும் உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. செடி நட்டதெல்லாம் சூப்பராக வளர்ந்துருச்சுங்க முல்லை. இது பார்த்தீங்கன்னா புடலைங்க, அதாவது இது கொட்டை புடலைங்க. இது பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டும் போது உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வளருங்க. இது வந்து கோழி அவரைங்க. கோழி அவரையில் குத்த அவரைங்க. நல்லா வருது பாருங்க. நிறைய அரும்பு பாருங்க, நல்லா சட்டைங்க பிரியுது பாருங்க. வாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா லைப்ரரியா தக்காளிங்க. லைப்ரரியா தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் ரெண்டு ரெண்டு செடி நட்டுருக்குறேங்க. ஒன்று போனாலும் ஒன்று நல்லா வருன்றதுனால ரெண்டு ரெண்டு நாற்று நட்டுருக்குறேங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 பேக் நட்டுருக்குறேங்க. கத்தி நாற்று பாருங்க, இப்போ நல்லா வளர்ந்துக்குச்சு பாருங்க. அடுத்து இளம் பேச்சுங்க இது. அதாவது நம்ம தரையில் வச்சுருக்கிறோங்க இளம் பேச்சு. அதுக்கு அடுத்து இளம் பேச்சு. இங்கே ஒரு பேக்கு, இங்கே ஒரு பேக் இருக்குது பாருங்க. இங்கே ஒரு பேக் இருக்குது பாருங்க. மொத்தம் 3 பேக் வச்சுருக்குறேங்க. அடுத்து இலை பேட்ச் ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்குறேங்க. 6 செடி இப்போ வச்சுருக்குறேங்க கச்சி செடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காங்க அடுத்த பேட்ச். இதுவும் பார்த்தீங்கன்னா குண்டு சுரங்க. இங்கே பாருங்க, லாங் பீன்ஸ் பாருங்க. இதுவும் அழகாக குத்து செடிங்க இது பாருங்க. தக்காளி நாற்று பாருங்க, இது பெரிய தக்காளிங்க. இதுவும் நான் விட்டு வச்சிருக்கிறேங்க. பிடிங்க நட பேக் இல்லாததுனால அப்படியே விட்டுருக்குறேங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடி அவரைங்களை பார்க்கலாம். நீட்டாக பீக்கங்காவை பார்த்துட்டு போயிடலாங்க. அழகாக பாருங்க வளர்ந்து வருது பாருங்க. இதுங்களும் அப்படியே கொஞ்சம் கலரி விடலாங்க.
ஏன்னா உங்களுக்கு கொடியாயிரத்தை காமிக்க ஆரம்பிச்சுன்னா அதுக்கே டைம் சரியாக போயிடுதுங்க. இந்த மாதிரி இளஞ்செடிங்களை பார்க்குறோங்க நீங்கள். அப்போ தான் நாம் எப்படி வளர்த்து கொண்டு வர்றது அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்குங்க உங்களுக்கு. இது ரெண்டு பேக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய பேக்குங்க. ரெண்டே ரெண்டு கொடி தாங்க வச்சுருக்கேன். நீட்டை பீக்குங்க. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க இது ரெண்டுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். நல்லா ஈரம் அப்படியே கொச கொசன்னு இருக்குதுங்க. சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். நாலு செடி இருக்குதுங்க. 4 செடியுமே அழகாக வளர்ந்து வருதுங்க. வெள்ளைப்பகல் பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். கொடி கட்டணுங்க. வீடியோ முடிச்சுட்டு தான் கொடி கட்டணுங்க. ஏன்னா நான் ஒரே கையில் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு கொடி கட்டுறது என்னால் காட்ட முடியாதுங்க. அதனால் முடிச்சுட்டு தாங்க நான் இதுக்கு நூல் கட்டி விடணும். கொத்தவரங்காயும் பாருங்கள், நல்லா வளர்ந்துட்டு வருது பாருங்கள். ஒவ்வொரு செடியும் ஹைட்டாக வளர்ந்துருச்சுங்க. ஒவ்வொரு செடி பார்த்தீங்கன்னா சின்னதாகவே இருக்குதுங்க. கொத்தவரங்காய் தான் அந்த மலைக்கு அப்படியே தக்கட தக்கட, அதாவது தாளம் போட்டு வளருதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வளருதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 8-9 பேக் வச்சுருக்குறேங்க கொத்தவரங்காயும். ரொம்ப கஷ்டப்படுதுங்க வளர்கிறதுக்கு. லைப்ரரி தக்காளி பாருங்கள், இங்கே ஒரு பேக் வச்சுருக்கிறேன் பாருங்க. 2 செடி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பொடலங்காய் கொடி ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. சரி, அதை காய் வைக்கிற வரைக்கும் இது வளர்ந்துக்கட்டும்னு சொல்லி அதிலே நட்டு விட்டுட்டோம் பாருங்க. வாங்க கொடியை வரீங்களா பார்க்கலாம். நம்ம அந்த மாதிரி நம்ம வந்து தக்காளி செடி மட்டும் நல்லாங்க. ஏன்னா மற்ற செடியும் வராதுங்க. தக்காளி செடி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கொடி ஒன்று காயுது அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி செடி அந்த பேக்கில் நட்டு விடலாங்க, அது வந்துருங்க. தக்காளி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வளர்ந்துருங்க. பாருங்கள் என்னம்மா காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். இங்கே பாருங்கள் எப்படி தொங்கிட்டு இருக்குது. இது ரெட் ஹவர்னு சொல்கிறதா வயலட் கலர்னு சொல்கிறதா, உண்மையிலேயே இது என்ன கலருன்றதே எனக்கு ஒரு ஆச்சரியமாக தாங்க இருக்குது. அதாவது ரெண்டுமே மிக்சடாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நேரில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு கேமராவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியலிங்க, நேரில் பார்க்கறதுக்கு அப்படி தெரியுதுங்க எனக்கு. பாருங்கள் சிறகாவரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அரும்பு எடுத்துருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையிலேயே எனக்கு இந்த சிறகாவரை எவ்வளோ பூ வைக்குன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு கொடி தாங்க இருக்குது, ஏதோ ஒரு 4 காய் வைக்கும் அப்படின்னு தாங்க நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பரவாயில்லைங்க, நல்லா கொத்துங்க. உங்களுக்கு காய் காட்டுறேன் வாங்க. இங்கே வர்றது வந்து ஒரு பெரிய சிரமம் ஆயிடுச்சுங்க இப்போ வர வர. பாருங்க காய் பாருங்க, உண்மையிலேயே அந்த காய் பார்த்தீங்கன்னா சிறகு மாதிரியே இருக்குதுங்க. அப்படியே சாஃப்டாக இருக்குதுங்க தடவி பார்த்தோம்னா. இது ஆச்சரியம் தாங்க எனக்கு. இந்த காய்ங்கள்ல என்ன அழகாக வித்தியாச வித்தியாசமாக நாட்டுக்காய் இருக்குது பாருங்க, நம்மளுக்கு தான் தெரியல அப்படின்ற மாதிரி தோணுச்சுங்க எனக்கு. சூப்பராக பாருங்க, பூ பாருங்க, நல்லா எடுத்துகிட்டு வருதுங்க சிறகா வரைக்கும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, நான் இந்த அளவுக்கு அது வரும்னு எதிர்பார்க்கலைங்க. நல்லா காய் வைக்குதுங்க, நிறைய பூ எடுக்குது, நிறைய பாருங்க பிஞ்சு பாருங்க. அப்படியே அந்த பூவு விழுறதே இல்லைங்க, அப்படியே தொப்பி மாதிரி வச்சுக்குதுங்க. பாருங்க பாருங்க சூப்பராக பிஞ்சாகுது பாருங்க.
உண்மையிலே இந்த கலரு அவ்வளோ ஒரு அட்ராக்ஷனாக இருக்குதுங்க. இந்த கலர் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. மூக்குத்தி அவரையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்னாலையும் போட்டி போட்டு வளர முடியும்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டெருவு கொடுத்த பின்னாடி நல்ல குரோத்துங்க, நல்ல கொத்து கொத்தாக காய்ங்க. ஆட்டெருவு கொடுத்த பின்னாடி இந்த அளவுக்கு இது வளரும்னு நானே எதிர்பார்க்கலைங்க. மழை முடிஞ்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பிட்டு ஆட்டெருவு கொடுக்கணுங்க. கொடுத்தோம்னா அந்த கொடி அவரைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து குரோத் ஆகுங்க. இன்னுமே பூ எடுக்குங்க, காயுங்க கொடுக்கும், பூவும் எடுக்குங்க. இங்கே பாருங்க, அப்படியே கொடி என்னால் பிரித்து விட்டு சமாளிக்க முடியலைங்க, அதான் விட்டுட்டேன். ஏன்னா ஒன்று ஒன்று பிரித்து விட்றதுன்னா பெரிய சவாலாக இருக்குதுங்க, கொடி அடிபட்டுருது. அதனால பார்த்தீங்கன்னா கம்முன்னு விட்டுட்டேங்க. அப்படியே சுற்றி அப்படியே காய் வைக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. நல்லா இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கும் சரிங்க, காயும் சரி, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, பைல்வான் பூனை இருக்கும் போதே பாருங்க, குருவி கொறிச்சிச்சா எது கொறிச்சிச்சுன்னு தெரியலைங்க. லைப்ரரி தக்காயிலேயே எப்படி கொறிச்சு வச்சுட்டு போயிருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு கார்டனுக்கு ஒரு காவல் ஆலையை போட்டே வேலைக்கு ஆகலைங்க. இங்கே பாருங்க, மூக்குத்தி அவரை சூப்பராக காய வைக்குதுங்க. எனக்கு இதை ரசிக்க தாங்க இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ நான் அந்த கார்டனுக்கு வேலை செய்கிறது ஒரு சிரமமாகவே நினைக்கிறது இல்லைங்க. எனக்கு இது மன திருப்தி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு ஹாபின்னு சொல்லிக்கலாங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாங்க. ஏன்னா காலையில் வந்து செடிங்களை வந்து பார்த்தா தான் எனக்கு ஒரு சந்தோஷங்க. மாடியிலையும் வந்து ஒரு டைம் பார்ப்பேங்க, ரெண்டு வேளை ஏறுவேங்க மாடி. பெரிய தக்காளி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெடிச்சு போயிருக்குது பாருங்க. பறிச்சிடலாங்க, நல்லா வெடிச்சிருச்சுங்க. விட்டா என்னை வந்து பறிக்காத நீ விட்டுட்டுன்னு சொல்லி என்னை கேள்வியே கேட்கும் போல இருக்குதுங்க. நல்லா பெரிய பெரிய பழங்க இது, சூப்பரான பழங்க. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோவுக்கு வருங்க, அந்த அளவுக்கு பழம் இருக்குதுங்க. நம்ம கார்டன் டூருன்னு காட்ட வந்தாலும் ஒரு அறுவடை எடுக்கிறோம் பாருங்க. பொள்ளங்காயும் பார்த்தீங்கன்னா பிஞ்செல்லாம் உள்ளே வச்சிருக்குதுங்க. இங்கே பாருங்க எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்க பொடலங்காய். தெரியுதா என்னன்னு தெரியலைங்க உங்களுக்கு. எல்லாம் பந்தல் மேலே படுத்துட்டு இருக்குதுங்க. பொடலங்காயும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ பிஞ்சு வைக்குதுங்க. குண்டு மிளகா பாருங்க, சூப்பராக வச்சுட்டு வருது பாருங்க. நல்லா செடி பூரா இதுக்கு காய் தாங்க. சிகப்பு லாங் பீன்ஸும் நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய் இன்னொரு செடிங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பழம் நிறைய இருக்குது பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பழம் உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடுச்சுங்க. அறுவடை பண்ணணுங்க. பாருங்க இவ்வளோ சூப்பராக பழம் இருக்குது பாருங்க.
கொடி இன்னுமே கொடி படுறதுங்க. அந்த கொடிங்க இன்னுமே கொடி படுறது, இன்னுமே பூ அரும்பு எடுக்குது பாருங்கள். இன்னுமே அரும்பு எடுத்துகிட்டே இருக்குதுங்க பாருங்கள். டபுள் கலர் அவரை பாருங்கள், விதைக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பூரா பாருங்கள் அப்படியே காஞ்சி வருது பாருங்கள். பாருங்கள் எப்படி கொத்தா டபுள் கலர் அவரை படுத்துட்டு இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க இந்த காய் பார்க்க. பார்க்கவும் நல்லா இருக்குதுங்க. சமைச்சாவும் சாப்பிட்டவங்க சூப்பராக இருந்ததுங்க. சமைச்சும் சாப்பிட்டாச்சுங்க. அவரையே நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட் நல்லா இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியங்க. இதுலேயும் ஒரு கத்திரிக்காய் நாற்று இருக்குதுங்க. காஷ்மீர் சில்லிங்க இது. 2 பீக்குங்க, அதாவது நீட்டை புடலங்காங்க. இது 2 பேக்கு வச்சுருக்குறேங்க. ரெட் வெண்டைங்க 2 செடி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய செடிங்க. 3 செடி பார்த்தீங்கன்னா சின்ன செடிங்க. அந்த மாதிரி வளர்த்திருக்கிறேங்க. தம்பட்டை அவரை பாருங்கள், பூ எவ்வளோ பெருசாக ஆகிட்டு இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய கொத்தாகுது பாருங்கள். அரும்பு மாதிரி இருந்ததுங்க. நான் கூட இது ரொம்ப சின்னதாக வைக்கிதேன்னு பார்த்தேங்க. ஆனால் இது நல்லா பெரிய பூவாக ஆகுதுங்க. கொத்து நல்லா பெரிய கொத்தாக தாங்க வைக்கிது. நான் வந்து உங்களுக்கு எதை காட்டுறது எதை விடுறதுனே தெரியலிங்க. அந்த அளவுக்கு வந்து காயும் இருக்குது, கொடியும் உங்களுக்கு வந்து சூப்பராக ஏறி இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இந்த பீங்காவும் பார்த்தீங்கன்னா நல்லா பூ பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்க. 4 பேக் வச்சுங்க. 4 பேக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, குண்டு மிளகா கோசு ஒவ்வொரு இதெல்லாம் நான் கட் பண்ணி போயிடுறேங்க. இப்போ அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டுங்க. அதாவது சமைக்கும் போது ரெண்டு ரெண்டு இதெல்லாம் கட் பண்ணிக்கிறதுக்கு. இப்போ கோஸ் எவ்வளோ சூப்பராக வளர்ந்து வருது பாருங்கள். இது இளஞ்செடிங்க. இங்கே ஒரு ரெட் வெண்டை இருக்குது பாருங்கள், பெரிய செடி. இது இளஞ்செடிங்க பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள் இளஞ்செடி. சிறகாவரை பாருங்கள், இங்கே நல்லா பெருசாகவே இருக்குது பாருங்கள். கலராக இருக்கா பாருங்கள். நான் அப்படியே ஓரெல்லாம் உங்களுக்கு காட்டுறேங்க பாருங்கள். மலேசிய நீட்டை கோவக்காங்க எவ்வளோ சூப்பராக வச்சுட்டு வருது பாருங்கள். அறுவடை பண்ணிட்டுங்க ஒரு அறுவடை. இதுவும் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் தாங்க. இதுவும் நல்லா பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சும் பாருங்கள், லைனாக போட்டு போகுது பாருங்கள் பிஞ்சு. 4 பேக்குமே பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா பாருங்கள் வளர்ந்துட்டு வருது பாருங்கள். இங்கே ஒரு பேக் இருக்குதுங்க. அதாவது இடம் பத்தலைங்க இதுக்கு உங்களுக்கு. தனித்தனியாக கொடியில் நம்ம வளர்த்திருந்தோம்னா நல்லா தனித்தனியாக உங்களுக்கு காட்டுறதுக்கு சரி நல்லா இருந்திருக்குங்க. இதெல்லாம் ஒன்று மேலே ஒன்று தாங்க ஏறி இருக்குது. ஆனால் ஏறினாலும் ஒன்றுக்கு ஒன்று இடம் கொடுத்து ஷேர் பண்ணி இந்த பந்தில் வந்து ஷேர் பண்ணி அவங்க வந்து அழகாக காய் வைக்கிறாங்க. அப்படி தாங்க சொல்லணும். கத்திரி செடியுடைய அப்டேட்டை உங்களுக்கு அடுத்த வாரம் கொடுக்குறேங்க. ஏன்னா இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் நிறைய ஆயிடுச்சுங்க.
வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஆதரவு கொடுங்க. நல்லா வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். விதை வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேங்க, வாங்கிக்கலாங்க. எல்லா விதையுமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குதுங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு சனிக்கிழமை அறுவடை வீடியோ வருங்க, பாருங்கள். பார்ட் 2ங்க. புதன்கிழமை இப்போ பார்த்தீங்கன்னா பார்ட் 1 போட்டிருப்பேங்க. சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா பார்ட் 2வாக உங்களுக்கு கொடுக்குறேங்க. தட்டு காமிச்சிருப்பேங்க. பெரிய அறுவடைங்க, மிஸ் பண்ண வேண்டாங்க, பாருங்கள். அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.